அதனால இந்த மகேந்திரபுரி பட்டணத்துல
அண்ணா இங்க கட்டினா சண்டைக்கு வந்துருவாங்களே.
கன்னிகா மடம் கட்டணும். யாரும் சண்டைக்கு வர மாட்டாங்கடா. வெடி வரைக்கும் இந்த நிலம் எனது, என் பேரில் இருக்குது. ஆமா, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஐயோ
நீ பயப்படாதபடிக்கு கடகாலு போட்டு கட்டடத்தை எழுப்பு.
கடைக்காலம் போட்டலாம். நான் ஆளு கூட்டு வரேன்.
வா.
உன்னை பார்த்தா எனக்கு இவன் தான் சித்த சாத்திரி.
என்னது? என்ன சாத்திரி?
சித்த சாத்திரி.
சிப்ப சாத்திரி.
அரிசி மூட்டை சிப்பல்ல, சிப்பம் சிப்பம்
சிப்பம். சிப்ப சாத்திரி.
ஆமா, நான் போயேன் ஒட்டேன்.
போய
நான் ஒட்டேன் ஒரு போய.
போயேன்.
எப்ப போயம் ஒட்டம் ஒண்ணுதானே? போயம் ஒட்டம் ஒண்ணுதானே?
நாங்க ஒட்ட வேற போய வேற.
அது எப்படி? அது எப்படிடா?
வாரத்துல 7 நாள். முத நாள் என்ன நாள்?
முதல் நாள் திங்கக்கிழமை.
சோமார கிழமை இல்ல?
இல்ல, திங்கக்கிழமைடா.
சோமார கிழமை.
சரி, சோமார கிழமை.
சரி, திங்கக்கிழமை. அந்த மாதிரி நான் போயேன் ஒட்டேன்.
ஆமா.
ஓ, இந்த இடத்துல தான் கட்டணும்.
தானே கட்டணும்.
ஓ, அந்த மாதிரி எலி பிடிக்கிற போது தள்ளி போடா.
நல்லா கட்டணும்.
டேய், என்ன போடா, கட்டும் போது பார்க்க கூடாது.
இப்ப இங்க தான் ஆரம்பிக்கிறோம்.
இங்கேயே முடிச்சு போடணும்.
ஆமா, அங்கே போட்டு போ.
தூரமா போயிடாத, தூரமா போவாத. பேனா வச்சிருக்கிறேன்.
அது போடணுமா?
என்ன இங்க ஆரம்பிச்சு என்னடா இப்படி ஆடுது கருமம்.
என்னடா லூசா கிடக்குது.
சுத்தி இருந்தாடி. இங்க ஆரம்பிச்சு இங்கேயே தான் முடிக்கணும்.
ஆமா.
ஏய் ஏய் ஏய்,
ஏய்,
முட்டாள்களை குட்டியா பேண்ட் போடுவேன்.
ஆறு.
ஆறா டேய்.
டேய், நான் இந்த பக்கம் இங்க நான் இங்க நான் கட்டணும்.
டேய், இந்த இடத்துல நான் தானே கட்டிட்டு இருந்தேன். நீ என்ன மாதிரி வந்த? ஒரே சங்கடங்களை போட்டு அப்படி என்னடா?
ஏய், ஆறு.
டேய், பனியர் கழிச்சு போட்டு நாயாட்டம் தெரு தெருவா ஓடி போயிரும்.
ஏய். ஆறு.
ஆறு.
பார்க்கலாமா?
டேய், ஒரே பல்லு.
ஏய்.
டேய், டேய்,
என்னடா போடா, புள்ளி போடுங்க.
ஏடா கட்டடம் கட்டும்போது சண்டை? ஏடா கட்டடம் கட்டும்போது ஏடா சண்டை போட்டுக்கிறீங்க?
நீ யாரையும் வச்சுக்கிறீங்க?
டேய், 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 டேய். சரி, கட்டுறேன், நான் சண்டைக்கு வேலை கட்டுறேன். இல்ல, ஒரு இடம் கட்டுறேன்.
கட்டும் போது ஆறு தட்டு வரும். நீ என்ன மாதிரி வர?
சரி, கட்டு.
இன்னைக்கு அடி வரும், நாளைக்கு கூடிக்குவோம்.
ஆ, சரி, கட்டு.
ஏய், போடா. கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கால் அமுத்து.
ஆளாம
உனக்கு இதுதான் பனிஷ்மெண்ட்.
ஏய், நான் நாடாளக்கூடிய மன்னன்டா.
அமுத்துரா.
ஏன்னா அண்ணா
சின்ன உம்பு.
ஏய்.
ஆள் வச்சுக்கிறீங்க?
இல்ல இல்ல, ஆறு ஏய் வீட்டு விடுவான்.
நீ ஆள் வச்சிருப்பியா? என்ன தட்டிட்ட செட்டிமா குடிச்சல 750 ரூபா போட்டு அடிச்சது.
இன்னும் அடிக்கணும்.
இல்ல
இதுதான் குளம்.
கட்டியாச்சு போய் பாரு. படு.
கட்டடம் கட்டியாச்சு.
என்ன நம்ம 6க்கு 12 ரூம்பு தான், 6க்கு 12 தான்.
அதுக்கு 6க்கு 12.
ஒரே காற்று அடிச்சுதுன்னா கட்ட நிற்காது.
ஏன்னா அப்படியே உங்களுக்கு கட்டடம் கட்ட சொன்னேன்.
அப்படின்னா
எத்தனை நாளைக்கு, எத்தனை நாள் கட்டுறது?
எத்தனை நாளைக்கு கட்ட சொன்ன?
நான் 6 48 நாள்.
47 நாள் தான் நிற்கும்.
அப்ப அந்த அரை நாள்
அரை நாளுக்குள்ள இடிஞ்சு விழுந்து போயிடும்.
அட ஏன்டா என் புள்ள கவரி வேற இருக்கு போறாடா.
ஓசிங்க கட்டியாச்சு.
அப்படியா? சரி, கட்டியாச்சு இல்ல?
ம் ஆ ஆ
அருமையா இருக்குது கட்டடம். பிரம்மாண்டமா எங்கேயுமே இல்லை இந்த மாதிரி கன்னிகா மடம்.
ஆமாம் ஆமாம்.
சூப்பரா கட்டிருக்கிறேன்.
அந்த கத்திடுறா. சரி,
சரி, ஆமா, லிகிதம் எழுதணும்.
இப்போ கன்னிகாமரம் கட்டியாச்சு. அதுக்கு உண்டான லிகிதம் எழுதணும்ல, எப்படி யார் யார் வரணும்?
இந்த கன்னிகா மடத்துல முன்னாடி போர்டு எழுதணும்.
போராடு இந்த இங்க வா.
இங்க வா.
ம்
இந்த போர்டு என்னன்னு எழுதுன்னு தெரியுமா?
என்னானு
இந்த கன்னிகா மடத்துக்குள்ள யாராவது வருவதாக இருந்தால்,
60 வயதுக்கு
கன்னிகா மடத்துக்குள்ள யாராவது வருவதாக இருந்தால் 5 வயது பாலர்கள் உள்ளே வரலாம்.
இருந்தால் அட சின்ன சின்ன பிள்ளைங்க, பால் குடிக்கிற குழந்தைங்க.
ஆமா, 5 வயது பாலர்களும் உள்ளே வரலாம், அல்லது 60க்கு மேற்பட்டு உள்ளே வரலாம்.
ம் அட அட அதை மீறி வந்தா
தக்க வாலிபர்கள் உள்ளே வந்தா 12 குத்து, ஒரு டஜன் குத்து, ஒரு டஜன் கில்லு, ஒரு டஜன் அடி.
ஆ ஒரு டஜன் குத்து, ஆ ஆ சே ஆ
ஆமா, இப்படிக்கு மகேந்திர மன்னனுடைய கட்டளை.
கட்டளை. சரிங்க, நான் கட்டி போடுறேன்.
என்ன கட்டிப்படல?
ம்
கண்ணே மரகதம்
இப்போ ரெடி ஆகிட்டு போட்டு உண்டான சாமான் எடுத்துக்கோ.
எல்லாம் எடுத்துட்டு வா. கண்ணே மரகதம்,
அப்பா
கண்ணே மரகதம், நீ திருமணத்துக்கு வேண்டான்னு சொன்ன.
அப்பா. ஆமாப்பா.
ஏன்னா ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்டுன்னு உன்னை ஊட்டி வளர்த்தி கொண்டு வர்றோம்.
சரி.
அதனால உன்னுடைய கட்டளை பிரகாரம், உன்னுடைய வாய் வார்த்தை எப்படி அது பிரகாரம் கன்னிகா மடம் கட்டி கன்னிகா மடத்திலேயே கபரி விரதம் இருக்குன்னு சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆமாப்பா.
உன்னுடைய இஷ்டம் போல கன்னிகா மடம் கட்டியிருக்கிறேன்.
ஆ சரி.
கன்னிகா மடம் கட்டி 18 நாள் 20 48 நாள் கௌரி பூசை இருக்கணும்.
ஆ அப்படியாப்பா.
ஆமா, அப்படி ஐயரு வரவழைத்து 4 நட்சத்திரம் பார்க்கணும்.
சரி. ஆ அப்படியாப்பா.
ஆமா, அதனால கன்னிகா மடத்துல கௌரி விரதம் இருக்கணும்.
அப்படியே ஆகட்டுமாப்பா. ஆ
அது 4 நட்சத்திரம் நான் ஐயர் கூப்பிடுறேன்.
சரிப்பா. அப்படியாப்பா.
கன்னியா ஐயரே,
பட்ட பட்ட ராமசாட்சி, பட்ட பட்ட ராமசாட்சி, பாபநாயகர் தோன்றுனோ.
ஐயரே ஐயரே ஐயரே, பஞ்சாங்கம் பார்க்கணும்.
யாருங்க நீங்க?
நாடாளக்கூடிய மன்னன் மரகதராஜன். மரகதராஜன்.
மரகதராஜன் வர சொல்லுங்க.
நானே தான் மரகதராஜன்.
மரகதராஜன் வர சொல்லுங்க.
நானே தான் மரகதராஜன்.
டெம்போல உட்காந்துட்டு நான் அவன் வேறங்க. வேற ஆளு வர சொல்லுங்க.
ஏய், நான் தானே மரகதராஜன், நாடாளக்கூடிய மன்னன். நானே தான், பார்த்தா தெரியல
எனக்கு தெரியாதா? ஏனுங்கோ கூப்பிட்டீங்களோ?
ஆமா, என் மகளுக்கு
என்ன காரணம்? என் பொண்டாட்டி ஆத்துக்கு போயிருக்கோ.
ஆத்துக்கு சாவறதுக்கா?
உளுந்து சாவறதுக்கா?
ஆத்துக்கு எதுக்கு போயிரு சாவறது? டேய் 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 டேய், என்ன ஐயரே கோவத்துக்கே வர்ற?
கோவப்படாத ஐயரே. என்ன
என்னத்து கூப்பிட்டீங்க?
என்னுடைய மகளுக்கு கன்னிகா மரம் கட்டி இருக்குது.
கட்டுங்கோ.
கட்டியாச்சு.
இடியுமோ?
இடியாது.
எதுக்கு மயிறு கூப்பிட்டீங்கோ?
ஏய், அதுக்கு நேரங்காலம் பார்க்கணும்.
பாருங்கோ.
ஆளுங்க இல்ல, எந்த நேரத்துல எப்படி எந்த நேரத்துல எப்படி பூஜை செய்யணும்?
பாருங்கோ. என்ன எது கூப்பிட்டீங்க? கன்னிகா மரம் யாரு கட்டுறீங்க?
என்னுடைய மகளுக்கு.
மகாங்க இப்ப யாருக்கு பூஜை பண்ணோம்?
அரண்மனையில் இருக்கிறான். என் மகளுக்கு பூஜை பண்ணணும்.
கட்டுங்கோ.
டேய், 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 டேய். நேரங்காலம் பார்த்து சொல்றதுக்கு உன்னை கூப்பிட்டேன்.
எனக்கு வேலை இருக்குதுங்க. ஆத்துலம்.
எங்க வேலை இருக்குது?
ஆத்துல ஆத்துலம்.
ஆத்துல எதுக்கு போற?
துணி உன்ன மாதிரி துணி துவைக்கிற வேலை இல்ல.
என்னடா துணி துவைக்கிறதா?
ஆத்துனா ஊடு ஊடு.
அட ஊடு.
ஆமா.
சரி, வீட்டுக்கு போவதுக்கு முன்னாடி என்னுடைய மகளுக்கு கன்னிகா மடத்துல பூஜை செய்யணும். என்னென்ன பொருள் வேணும், எந்த நேரத்துல இருந்து எந்த நேரம் வரைக்கும் பூஜை செய்யணும்?
10 அடிச்சு ஒரு 40 சிப்பம்.
சரி, 40 ஏன் கடை வைக்கிறியா?
ஆடி ஒண்ணுக்கு தானே மறுபடியும் கூத்துக்குது. வாழைப்பழம் ஒரு 3.5 சீப்பு.
3.5 சீப்பு.
ஆமா.
பஞ்சாமிரதம் பெய்வானா?
நம்ம 8 குட்டை மேட்ல இந்த பாம்பாயில் எண்ணெல்லாம் வேண்டாம். ஆமா.
பாம்பாயில் என்ன வேண்டாம்?
வேண்டாம், என்ன வேண்டாம்.
பின்ன என்ன வேணும்?
நம்ம இந்த எண்ணெய்க்குதே, கடலை எண்ணெய்.
எந்த எண்ணெய்? ஆமா.
அது ஒரு 40 டின்னு கொண்டாந்து இறக்குங்க.
கடை வைப்பா நடக்குது பார்த்தா. சரி.
ஆமா. அது மட்டும் இல்லைங்க, இங்க பாரு, பருப்பு ஒரு நல்ல பருப்பு.
கடலப்பருப்பா? எவ்வளவு வேணும்?
கடல பருப்பு. ஆமா, ஒரு 25 கிலோ.
ஓ, 2 ஏக்கரா கடலப்பருப்பு போடுவாங்க.
ஆமா. இதெல்லாம் கொண்டாந்து கொடுத்தா நான் பாத்துருவேங்க.
நீ பாத்துருவ. எந்த நேரத்துல என்ன எப்படி பூஜை செய்யணும்?
இதெல்லாம் தாக்குதுங்க.
சரி.
சுக்கரன் சூத்த கிழிக்கிறான். சுக்கரனா அது ஒரு இதுங்க, நல்ல தெய்வம்.
தெய்வம். சுக்கரன்.
குறுக்கு பேசாதீங்க, மறந்து போயிடும்.
சரி.
வந்துருங்க. திங்கள் செவ்வாய பாக்குறான்.
பார்க்கட்டும்.
செவ்வாய் புதனை நோக்குறான்.
நோக்கட்டும்.
புதன் வியாழ நோக்குறான்.
நோக்கட்டும்.
வியாழ வெள்ளிய பாக்குறான்.
நோக்கட்டும்.
கரெக்ட் தானே? வெள்ளிய சனிய பாக்குறான்.
பார்க்கட்டும்.
சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை சனியனை பாக்குறான்.
சரி, பார்க்கட்டும்.
ஞாயிற்றுக்கிழமை விடிஞ்சா செட்டோட கொங்கனா போறது நம்மளுக்கு பாஞ்சு பேத்தி கந்துக்காரன் தூக்குறான்.
ஏய், எங்களை எதுக்குடா தூக்குறான்? உன்னை தூக்க மாட்டான். எங்களை எதுக்குடா தூக்குறான்?
ஒரே பொண்டாட்டிக்கு ஒரே புருஷன், அப்படி பண்ணி கூடாது.
அவன் வந்து ஒரே பொண்டாட்டிக்கு ஒரே புருஷன்.
அதனால வெள்ளிக்கிழமை நாள் விடிய காலையில சுக்கரான் தேவி சூரிய உதயத்துக்கு முன்னால இந்த இடத்துல பூஜை பண்ணிக்கிட்டா 48ஆம் நாள்.
சரி. முன்னாடி இந்த இடத்துல பண்ணிட்டான். எட்டாம் நாள்.
ஆமா. யாரு வந்தாலும் சரி.
சரி.
ஆமாங்க. 48 நாள் நிறைவு பூஜை பண்ணிக்கிட்டா கண்ணுக்கு ஏத்த கணவர்.
கண்ணுக்கு ஏத்த கணவர்.
ஆமா. மாங்கல்யக்கு ஏத்த மன்னவர்.
மன்னவர் அப்படியா?
வந்து சேருவாரு. நான் சொல்ற மாதிரி நடந்து பாருங்க. நான்லாம் இப்ப வீட்டுல காலை வச்சு எத்தனை வீடு போனோம் போனோம் வந்துருக்குது.
ஏன்னா நீ காலு வச்சா இது நல்லா இருக்குமா?
அப்ப நல்லா இருக்குங்க. உண்டான சாமான்லாம் கொண்டாந்துருக்கேன்.
என்னென்ன சாமானுங்க?
தேங்காய் பழம் பத்து வச்சு கல்புரம் செவட சாம்பிராணி நல்லா இருக்குது.
எல்லாம் இருக்குது இல்ல? செவடம் சாம்பிராணி, கற்பூரம் சாம்பிராணி.
பிள்ளை வர சொல்லுங்க.
கண்ணே மரகதம்.
இவ பொழைக்க மாட்டா. அப்படி நிதானமா வருவாள் போரு. வந்துட்டான்.
கண்ணே, ஐயர் சொல்லி இருக்கிறாரு, வெள்ளிக்கிழமை 2ஆம் தேதி காலையில 7:30 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும் பூஜை செய்ய சொல்லிருக்கிறான். 48 நாள் கௌரி பூஜை செய்யணும்.
அப்படியாப்பா?
ஆமா. பத்திரமாக கௌரி பூஜை செஞ்சால் உனக்கேத்த கணவன் வருவாருன்னு சொல்லியிருக்கிறார். ஐயர் ஜாதகத்தில் சொல்லியிருக்கிறார்.
அது பாரு, ஐயர் பண்ற பூஜையை கரெக்டா பண்ணணும். ஆமா, பண்றது பிரச்சனை பண்ணிக்கிறது இல்லையா?
பண்ணிக்கிறதுல திங்க மாட்டேன்.
அப்பதான் பூஜை நிறைய பூஜை ஆகும். இல்ல முருகாரு கறி தின்னு.
சரிண்ணா.
முருங்கை என்னன்னா பன்னிக்கறி என்னடா?
ரெண்டு ஒண்ணு தான். பீத்த பூஜையோட பேசக்கூடாது.
ஆ.